விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் இரண்டு சீரியல் இப்போது யாரும் எதிர்பாராத ஒரு மாபெரும் திருப்பத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தங்கமயிலின் பொய்யான குடும்ப பின்னணி மற்றும் அவரது அம்மா பாக்கியத்தின் தில்லுமுல்லு வேலைகள் ஒவ்வொன்றாக Pandian குடும்பத்திற்கு தெரியவர சீரியல் இப்போது போர்க்களமாக மாறியுள்ளது. இன்றைய எபிசோடில் கடைசியாக ஒரே ஒரு பொய் மட்டும் கோர்ட்டில் வந்து சொல்லிவிடு என தங்கமயிலை அவருடைய அம்மா அப்பாவும் வக்கீலும் சொல்கிறார்கள். அப்படி சொன்னால் அந்த குடும்பம் பயந்துகிட்டு உன்னை கூட்டிக்கிட்டு போயிட்டு வாங்க என்று மனதை மாற்றுகின்றனர். இந்த நிலையில் இனி அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்கலாம் என்ற நம்முடைய கணிப்பு இதோ. தங்கமயில் குடும்பத்தினர் தங்களை ஏமாற்றி திருமணம் செய்து வைத்ததை அறிந்த Pandian கடும் கோபத்தில் இருக்கிறார். எங்கள் குடும்பத்தின் கௌரவத்தை சீரழித்து விட்டீர்கள் என்று கொதிக்கும் Pandian சும்மா விடப்போவதில்லை என முடிவு செய்கிறார். வழக்கறிஞரை சந்திக்கும் Pandian தங்கமயில் மற்றும் அவரது தந்தை தாய் பாக்கியம் ஆகியோர் மீது மானநஷ்ட வழக்கு தொடர திட்டமிடுகிறார். நாங்கள் இழந்த கௌரவத்திற்கு நீங்கள் ஒரு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார். அவர் எடுக்கும் இந்த முடிவு தங்கமயில் குடும்பத்திற்கு பேரிடியாக அமைகிறது. Pandian குடும்பத்தின் இந்த ஆவேசமான முடிவை கேட்டு பாக்கியம் நிலைகுலைந்து போகிறார். நல்ல இடத்துல என் பொண்ணு வாழணும்னு நினைச்சு நான் சொன்ன பொய்கள் இப்போ என் பொண்ணோட வாழ்க்கையையே நிர்மூலமாக்கிடுச்சே என்று கதறி அழுகிறார். தன் கைப்படவே தன் மகளின் சந்தோஷத்தை தீயிட்டு கொளுத்திவிட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி அவரை சித்திரவதை செய்கிறது. மருமகன் Saravanan கூட தங்களுக்கு ஆதரவாக பேச முடியாத நிலை ஏற்பட்டதை எண்ணி அவர் வேதனையில் துடிக்கிறார். மறுபுறம் Pandian வீட்டில் இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட தங்கமயில் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகிறார். அம்மா பேச்சை கேட்டு என் வாழ்க்கையே நானே அழிச்சிட்டேனே என்று புலம்பும் தங்கமயில் சரவணனின் அன்பை இழந்து விடுவோமோ என்ற பயமும் ஊர் உலகம் பேசும் அவதூறும் அவரை தற்கொலை என்ற விபரீத முடிவை நோக்கி தள்ளுகிறது. இனி நான் உயிர் வாழ்ந்து என்ன பயன் என்று எண்ணி அவர் விபரீதமான முயற்சியில் ஈடுபட வாய்ப்புள்ளது. தங்கமயிலின் இந்த அதிரடி முடிவு Pandian குடும்பத்தை மென்மையாக்குமா? அல்லது Saravanan கடைசி நேரத்தில் தன் மனைவியை காப்பாற்றி பாண்டியனிடம் மன்னிப்பு பெற்றுத் தருவாரா? இப்படி கதை செல்லுமா? அல்லது இயக்குனர் வேறு விதமாக யோசித்திருக்கிறாரா? உங்கள் கணிப்பு என்ன? கமெண்டில் சொல்லுங்கள்.